தமிழ் இனத்தை சுற்றி ஒரு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு முக்கியமான வாழ்க்கையின் புள்ளியில் நிற்கிறோம் நினைக்கிறோம் இந்த ஜனாதிபதி தேர்தலையோ இந்த அல்லது இந்த எலெக்ஷன்லேயோ நாங்கள் ஒரு விஷயத்தை சரியாக முடிவெடுக்கலைன்னு சொன்னால் நீங்கள் தமிழ் தலைமையன் இது வரைக்கும் இருக்கிற ஆக்கள் வாழ்க்கையில் ரெண்டாயிரத்து ஒன்பதுக்கு பிறகு எடுக்க போகிற மிகப்பெரிய தவறான முடிவை வந்து இதா தான் ருக்மன் நிற்கிறேன் இது அடியே சிறிய கருத்து நான் பார்த்தேன் நான் என்னுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கலாம் அல்லது டக்லஸ் தேவனந்த ஐயாவாக இருக்கலாம் அல்லது சஜித்தோட நிற்கிறார்களா இருக்கலாம் ரணில் ஐயாவோட நிற்கிறார்களா இருக்கலாம் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஒரு கட்டத்தில் நிற்கிறான் நாங்கள் எங்களோட எங்களோட தனி சந்தோஷமுங்களை பாப்பம் என்றால் தமிழினம் என்ன ஒரு முப்பது வருஷத்துலயோ ஐம்பது வருஷத்துலேயோ இல்லாமல் அழிஞ்சு போயிடும்ன்றது என்னுடைய என்னுடைய பணிவான கருத்து இப்ப நீங்கள் கதைக்கிற ஒவ்வொரு விஷயமும் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் உங்களுக்காண்டியா இருக்கக்கூடாது யாரோ ஒருத்தன் எங்களை நினைச்சு கொண்டு ஒரு ஃபுல் இருட்டு முழு இருட்டுகளையா இருக்கலாம் பன்னெண்டு மணி வெயிலா இருக்கலாம் உடம்புல ஒரு ரவையோண்டு ஏறைகள்ல எங்களை நினைச்சு கொண்டு கண்ணை மூடி இருப்பாங்க அதுல கொஞ்சம் நினச்சி போயிருந்தோம் அந்த பொறுப்ப வந்து தார்மீக பொறுப்ப வந்து அந்த ஒவ்வொரு உயிரும் உங்கள்ட கையில தான் தந்துட்டு போயிருக்கு அப்ப இப்ப நீங்கள் இருந்து கொண்டு நானா பெருசு சிறீதரன் ஐயாவா பெருசு ஆஹ் சுதந்திரன் ஐயாவா பெருசு டக்ளஸ் ஐயாவா பெருசு என்று எங்களுக்குல்லையே அடிபட்டு கொண்டு உங்களை மாதிரி ஆக்களை வந்து நாங்கள் சமூகத்துல இந்த ஒதுக்குறத தவிர வேற வழி இல்லை என்ன பொறுத்த வரைக்கும் வந்து தனிப்பட்ட கருத்து வந்து நீங்கள் ஒரு தமிழ்ல துரோகியல் அது யாரா இருக்கலாம் அது வந்து அரசியலை பார்ப்போம் என்று சொன்னா அரசியலுக்குள்ள அது சுமந்திரனா இருக்கலாம் சாணக்கியனா இருக்கலாம் சிறிதரன் ஐயாவா இருக்கலாம் மிஸ்ட போட்டுக் கொள்ளுங்க எல்லாருக்கும் முன்னுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க எல்லாருக்கும் முன்னாலும் மிஸ்ட போட்டுக் டாக்டர் இல்லத்தானே உங்கள்ட்ட மிஸ்டர் ரெண்டு போட்டுக் அல்லது மிஸ்டர் சித்தார்த்தனா இருக்கலாம் நீங்கள் இபிடிபியா இருக்கலாம் டாக்டர் சாரி மிஸ்டர் அமைச்சர் மாண்பு அமைச்சராக இருக்கலாம் இப்போதே அமைச்சர் அடுத்த எலெக்ஷன் என்ன நடக்கல அது யாரா இருக்கலாம் உங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கு இதுவரை காலமும் எங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காண்டி அடிபட்டு கொண்டு வந்தீங்க நீங்கள் சமூகம் ஒரு பொறுப்பை தந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்றது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த ஒப்ப நடந்த ஒப்பான தேர்தலா பாக்கினோம் இந்த இருபத்தி நாலு தேர்தல்லையும் வந்து நாங்கள் சரியான முடிவொன்று எடுக்கலை என்று சொன்னால் இப்போ எல்லாருமே என்ன கேட்டப்ப பொது வேட்பாளர் அப்போ உங்கள்கிட்ட சொல்லி என்ன மற்ற ரெண்டு ஃபோனுக்கும் மாறி மாறி கொள்ள வந்து ஒன்று இருக்கு பொருள்லேருந்து கேட்டு கொண்டிருக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும் அதை பற்றி நான் பரிசீலிக்கிறோம் அதை பற்றி திங்க் பண்ணுறேன் அதால் என்ன லாபம் நாங்கள் தமிழர் எல்லாம் உண்டானிக்கிறோம்னு சொல்லி காட்டிடுவோம் ஆனால் உண்டாவே இல்லை ஊருக்கே தெரியும் கஜேந்திரன் எம்பி உண்ட சொல்லி கொண்டிருக்கிறார் அப்போ நாங்கள் அது பிரியோசனம் இல்லையான்னு நினைக்கிறேன் பொதுவான கருத்து என்ன ஒரு இளம் இருக்குது நினைக்கிறேன் வேட்பாளர்களுக்கு வந்து பேர் எடுக்கிறதுக்கு ஒரு இளம் இருக்கு ஜோஜி பாருங்க எனக்கு தெரியல நீங்க எல்லாம் அரசியல் புலிகள் நாங்கள் அரசியல் புலி குட்டிகள் வச்சு கொள்வோம் சின்ன பிள்ளைகள் நீங்கள் தான் இப்ப முடிவெடுக்கணும் எங்க சமூகத்துக்கு இது ரெண்டாயிரத்தி ஒன்பது பிரதிதருக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்று போடுங்க தயவு செய்து எங்களுடைய தமிழ் சமூகத்துக்கு வந்து நீங்கள் இவ்வளவு காலமும் பொத்துவியில் இருந்து பொலியாண்டு வரை புண்ணாக்கு கொண்டு வந்ததை தவிர என்ன இதுவரைக்கும் செய்திருக்கிறீர்கள் அங்கஜன் ஐயா அவருடைய பாத்தனை அவர் என்ன செஞ்சிருக்கார் யாழ் கனவு பால் கனவு இப்ப ஒண்ணுமே இல்லையாப்பா யாழ்ப்பாணத்தில் டக்ளா சேவானந்த ஐயா வந்து இருக்கிற ஒப்புட்டு ஆக்கள்ல ஏதோ செஞ்சிருந்தா கூட எங்களுடைய எதிர்காலம் இன்னொரு ஐம்பது வருஷம் கழிச்சு டக்ளா சேவானந்த ஐயா என்ன செஞ்சிருக்கிறார் எங்களுக்கு அண்ணன் நாடைக்கு வேலை எடுத்து கொடுத்துருக்காரு பிரச்சனைகளை தீர்த்து தீர்த்து வச்சிருக்கிறார் சாதனனுக்கு பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்துருக்காரு எல்லாமே பெரிய விஷயம் தான் மக்களுக்காண்டி அவர் சின்ன சின்ன விஷயம் நாங்கள் லாங் டேர்ம்ல வந்து திங்க் டேர்மில் வந்து திங்க் பண்ணல எல்லாம் ஷோர்ட் டேர்ம் அந்தந்த டைம்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணினால அதாவது அது டொய்லெட் இல்லைன்னு சொன்னால் டொய்லெட்டை காட்டி கொடுத்துட்டு அதுக்குப்றம் அதுக்குரிய படத்தை எடுத்து போட்டு விடுறது நாங்கள் அதை தான் செய்து கொண்டு இவ்வளோ இவ்வளவு அதை தவிர லாங் டேர்மில் வந்து இன்னும் செய்திருக்கிறோம் நாங்கள் சாகைகளில் அடுத்த தலைமுறைக்கு என்னதான் விட்டுட்டு போறோம்ன்றத பற்றி நாங்கள் ஒருத்தருமே திங்க் பண்ணல இந்த எலெக்ஷன்ல நாங்கள் எப்படி வின் பண்றது எப்படி ஓட்டுகளை வந்து பிள்ளையா அண்ணி போட்டுக்கொள்றது எப்படி வந்து அது ஆராயிருக்கலாம் அருந்தோபான இருக்கலாம் எல்லாருமே ஒரு துரோகிகள் என்ன பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருக்கிற அரசியல் அவ்வளவு வாதியில் அவ்வளவு பெருமை நான் அரசியலுக்கு வரணும் நான் நான் சொல்லல சில நேரங்களில் நான் நான் காத்தோட காத்தா போயிடுவேன் எங்கட அப்பப்பா வந்து எங்க தெரியாது காணாமல் போனால் எங்கட அப்பாவும் எங்கேன்னு தெரியாது அதனால என்ன நீங்கள் ஒருத்தர் தேடி பிடிக்க போறது இல்லை நான் செத்தா ஒரு தமிழன் கையால அல்லது தமிழச்சிட்ட கையால தான் சாமி நினைக்கிறேன் சிங்களோட கையாலேயோ ஒரு முஸ்லீம் கையாலேயோ சாப்பிடுறது சான்ஸ் குறைவு எனக்கு கிணக்க த்ரெட்டிங் கோர்ஸ் வந்துட்டு எல்லார்டையுமே சொன்னது தலையில சுடுங்க முடிஞ்சா சுடுங்கடா தலையில எனக்கு என்ன என்ன பொறுத்த வரைக்கும் இந்த உங்களுக்கு இப்பவே உங்களுக்கு ஒரு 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 அதாவது உங்களுடைய படிப்பறிவு அவ்வளவுதான் உங்களுக்கு அரசியல் நீங்க புலி இல்ல பூனையாவே இருந்துட்டு போங்க புலி இல்லடா நீங்க பூனை ஆனா எனக்கு விலங்கையில உங்களுக்கு இவ்வளவு அரசியல் எல்லாம் தெரியுமென்று நீங்க சொல்லி கொண்டிருக்கிறீங்க சொல்லி கொண்டிருந்து கொண்டு பேருந்து இப்ப நீங்கள் பொது வேட்பாளரா பொது வேட்பாளர் இல்லையா என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்க எனக்கு விலங்கையில உங்களுக்கு என்ன தெரியுமன்றதே எனக்கு தெரியல ஒரு அடியனுடைய சின்ன இது தேவை எல்லாம் அறுபது எழுபது வயசு சம்பந்த திடீரெண்டு போயிடுவீங்க போய்களை நாலு அழகணும் உங்களுக்கு நான் இன்னைக்கு செத்தா நாலு பேர் அழுவாங்க நீங்க செத்தா வேணாவது அழுகுறீங்களா நினைக்கிறீங்களா நீங்க வேண்டி கொடுத்த சாப்பாடு வேண்டி கொடுத்த நாயே உங்களை தூக்காத போடி நான் சலஞ்ச் பண்றேன் சுமந்திரன் ஐயா வந்து நீங்க சட்டத்துல இது இதுவரைக்கும் உங்களோட சட்ட புலமையால தமிழருக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க இப்ப கூட நான் சில விஷயங்கள் செய்திருக்கிறேன் நாளை என்னால செய்ய முடிஞ்சே நான் செய்திருக்கிறேன் சேலஞ்ச் பண்றேன் இந்த எலெக்ஷன்ல எப்படி உங்களோட ஒப்பீனியனுக்கு எதிரான ஒப்பீனியன்லாம் நான் நிற்பேன் அது நூறு வீதம் ஷுவர் ஏன்னா உங்களோட ஒப்பீனியன் வந்து பப்ளிக் ஒப்பீனியன் இல்லை நீங்க தனி இண்டிவிஜுவல் ஒப்பீனியன் எடுத்து வச்சிருப்பீங்க நான் பப்ளிக் ட ஒப்பீனியன்ல இருக்கிறேன் எப்படியும் நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுக்கு முடிவு தான் நான் எடுப்பேன்னு நினைக்கிறேன் பாப்போம் சந்திப்பாம் சுடத்தான் போறீங்கன்னு சொன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை நீங்க சொல்ற அண்ட் சிலையில சொல்லுவோம் அஞ்சு லட்சம் ரூபாய் அண்டைக்கு சரி ஓகே